முழு நேரம் போதையில இருக்கிறாங்க பாருங்க, அவங்களோட குடும்பம்லாம் விருத்திக்கு வரவே வராது, அடுத்த சிந்தனையே வராது. நம்ம வந்து முன்னுக்கு வரணும், நம்ம குடும்பம்லாம் அப்படின்லாம் நம்மளை வந்து ஆசை காட்டுவாங்க நம்ம நண்பர்கள். அதெல்லாம் நம்ம வந்து ஈடுபடக்கூடாது. அதுவும் இப்ப பாருங்க, இந்த கஞ்சாலாம் ரொம்ப சரளமா கிடைக்குது. அதுவும் நம்ம உங்களை குறி வச்சு அப்பா அம்மாவுக்கு ஒரு ஆசை இருக்கும், நம்ம புள்ள படிச்சு ஒரு நல்ல நிலைக்கு வரணும், நல்ல நிலை அடையணும், நம்ம இந்த பிள்ளையால நம்ம குடும்பம், உங்க மனசுல ஒரு தெளிவு வரணும். நம்ம வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும், நம்ம குடும்பத்துக்கு பயனுள்ளவங்களா இருக்கணும், நம்மளுடைய சுற்றி உள்ள மக்களுக்கு பயனுள்ளவங்களா இருக்கணும், நம்ம நாட்டுக்கு பயனுள்ளவங்களா இருக்கணும். அந்த நோக்கத்தோட நீங்க இன்னைக்கு ஒரு உறுதிமொழி எடுக்கணும். செய்வீங்களா? ஒன்றும் குரலே. நம்ம மாணவர்கள் ஒரு நல்ல குடிமகனா வரணுன்றதுக்கு தான் இன்னைக்கு உழைச்சிருக்கிறாங்க. நம்மளுடைய அதுவும் நம்ம பிரின்சிபல்லாம் வந்த பிறகு இன்னைக்கு நிறைய மாற்றங்கள். இன்னைக்கு நிறைய எப்ப பார்த்தாலும் உங்களை பத்தி தான் பேசுவாங்க. ஆசிரியர் பற்றாக்குறை, மாணவர்கள் இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லி பெரும்பாலும் உங்களை பத்தி தான் சிந்திச்சுன்னு இருப்பாங்க. அதனால உங்க எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறி
அவர்கள் மாணவர்களிடையே பேசுவார்.
அடுத்த முறையும் இது தொடரணும். நீங்க எல்லாம் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
பள்ளியின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் நான் மிகவும் மதிக்கக்கூடிய மிகவும் முக்கியமான நபர் வந்து லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர். நல்லபடியாக இருப்பாங்க. நான் இது வந்து தப்பாக சொல்லிட்டேன்னா சரிங்க சார், சட்டப்படியான நடவடிக்கை விளையாடுறாரு. அதுதான் வந்து இதை படிச்சுனா தெரியும். ஆக்சுவலாக இதே போல் ஜாக்கி அதுல இந்த பாம் ஆயில் அடிச்சுட்டு அப்படி ஊத்துறாரு. எல்லாமே லைவ்ல போடுறாரு, வீடியோ எடுக்கிறாரு, வீடியோவை லைவ்ல போடுறாரு, அப்படியே ஊத்துறாரு. ஊத்திட்டு அவருக்கு ரெண்டு குழந்தைங்க, ஒரு பேர் பேசும்போது இவனை கொஞ்சம் கிண்டல் பண்ணா அவனுக்கு கோபம் வந்து டப்புன்னு தான் வச்சிருக்க பாட்டில் எடுத்து அடிக்கிறான். அதான் வருவாங்க. அங்க பாருங்க, போதையில் தாக்கியதில் காயமடைந்த வாலிபர் சாவு. எங்க அது ஒரு ட்ரக்ஸ் தான், அதுதான் வந்து இன்ஜெக்ஷனா போடுவாங்க. அவர் கஞ்சா விற்றதுனால அந்த கெட்ட பையனை எடுத்து கஞ்சா ஒன்றை கொடுத்துட்டு கஞ்சா வாங்கி அடிக்கிறார். ஒரு டாக்டர் அரெஸ்ட் ஆகி.
மாண்புமிகு எம்எல்ஏ சார்பாகவும் வணக்கத்திற்குரிய பெரும்பாலும் பொது வாழ்க்கைக்கு வந்துட்ட பிறகு அரசு அதிகாரம் பணம் என்று லாசிப்பட்ட தொகுதியை உருவாக்குவேன் என்று சபதம் போட்டு கொடுத்தாங்க. ஏன் அப்ப எனக்கு பிறகு இந்த பிள்ளை எழுதி வைத்துக் கொள்ளுங்க, உங்கள யாரோ ஒருத்தர் ஐஏஎஸ் இருக்கிறான், ஐபிஎஸ் இருக்கிறான், அப்துல் கலாம் சயின்டிஸ்ட். அதனால பாருங்க பாருங்க, உங்களுக்கு தெரியுமா, இன்ஸ்பெக்டர் அடிக்கடி சொல்லுவாரு, எதை நீ இந்த பூமியில போடுறியோ அதுதான் திரும்பி வரும். எங்க அப்பா ஒரு ஆசிரியர், லாஸ்ட் பண்றது எங்க அப்பா ஆசிரியர் ஒர்க் பண்ணார் போயிட்டு. எங்க அப்பா என்ன சொன்னார் தெரியுங்களா?